பாராலிம்பிக்கில் வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு முதலமைச்சர் mkstalin ஐந்து கோடி ரூபாய்க்கான காசோலைகளை வழங்கி வாழ்த்தினார். தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரான்ஸ் நாட்டின் பாரிஸில் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் வெள்ளி, வெண்கல பதக்கங்கள் வென்ற விளையாட்டு வீராங்கனைகள் துளசிமதி, நித்யஸ்ரீ, மனிஷா மற்றும் விளையாட்டு வீரர் மாரியப்பன் ஆகியோருக்கு உயரிய ஊக்கத்தொகையாக ஐந்து கோடி ரூபாய்க்கான காசோலைகளை வழங்கி வாழ்த்தினார். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பேட்மிண்டன் வீராங்கனை துளசிமதி, தமிழ்நாட்டு அரசின் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மைதானங்களில் மட்டுமே பயிற்சி பெற்று வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பட்டு மற்றும் பருத்தி ரகங்களில் சிறந்த கைத்தறி நெசவாளர் விருதுக்கு தேர்வான ஆறு விருதாளர்களுக்கு பரிசு தொகையாக இருபது லட்சம் ரூபாய்க்கான காசோலைகள் மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களை முதலமைச்சர் mkstalin வழங்கினார். சிறந்த வடிவமைப்பாளர் விருதுக்கு தேர்வானவர்களுக்கு நாற்பதாயிரத்திற்கான காசோலை மற்றும் சான்றிதழ்களையும், போட்டித் தேர்வு மூலம் சிறந்த வடிவமைப்பாளர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட வடிவமைப்பாளர்களுக்கு இரண்டு புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் ரூபாய்க்கான பரிசுத் தொகை மற்றும் பாராட்டுச் சான்றிதழ்களையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் udhayanidhistalin, ஆர் காந்தி உள்ளிட்ட அமைச்சர்கள், தலைமைச் செயலர் நா. முருகானந்தம், துறைச் செயலர்கள் பங்கேற்றனர்.